அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, வசந்தம் தொலைக்காட்சி கூடாக Knowledge Box வழங்கும் மற்றுமொரு இவர்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்துச் செல்லலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளை அவர்களுக்குள் மறைந்திருக்கின்ற உள்ளார்ந்த ஆற்றல்களை, திறன்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கூடாக சமூகத்துடைய இளைய தலைமுறையினருக்கு பல செய்திகளை சொல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இந்த நிகழ்ச்சிக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய இந்த இவர்கள் நிகழ்ச்சி கூடாக ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் இர்ஃபான் ஹாஃபிஸை நாம் சந்திக்கிறோம். உண்மையில் உங்களது உணர்வுகள், சிந்தனைகள், வாழ்க்கை பற்றி உங்களுடைய பார்வை, உங்களுடைய ஆழமான இறை நம்பிக்கை, உங்களுடைய வளமான ஆன்மீகம், இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில்தான் உங்களது அந்த கவிதை தொகுப்பு, இந்த சைலண்ட் ஸ்ட்ரகிள் என்ற ஆங்கில மொழியிலே நீங்கள் பல கவிதைகளை எழுதி ஒரு தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த கவிதை தொகுப்பை நான் பார்த்தேன். உங்களது மனோநிலை எப்படி இருக்கிறது, உணர்வுகள் எப்படி இருக்கின்றன, வாழ்வு பற்றி உங்களுடைய பார்வை எவ்வாறு அமைந்திருக்கிறது, எதையுமே நேர்மறையாக பார்க்கின்ற, பாசிட்டிவாக பார்க்கின்ற ஒரு இயல்பு தானாகவே உங்களுக்குள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் காட்டக்கூடிய வகையில் தான் உங்களுடைய கவிதை வரிகளை நான் பார்க்கிறேன். ப்ரேயா ஃபார் ப்ரேயா, பிரார்த்தனையின் பிரார்த்தனை என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் இன்றைய இளைஞர்கள், யுவதிகள் இந்த கவிதையை பல முறை படிக்க வேண்டும், இதன் வரிகளை பார்க்க வேண்டும், அதன் மூலம் பல பாடங்களை, படிப்பினைகளை பெற வேண்டும். தொழுகையின் அழைப்பு நிதம் கேட்கிறேன், ஷைத்தானின் தீ வழியிலிருந்து திரும்பிச் செல்ல மக்கள் கூட்டம் தொழுகைக்காய் செல்வதை காண்கிறேன். அல்லாவே, எப்படி நான் உன்னை தொழுவேன், இப்படியே படுக்கையிலே வீழ்ந்த வண்ணம்.
தலை கொஞ்சம் விரல்கள் மட்டும் அசைப்பதுதான் என் மொத்தம். எனக்கென்றால் உது செய்ய முடியாத கஷ்டம். இன்னொரு வழி தேடி நிற்கிறேன் என் இறைவனை தொழுதிட, எல்லோரும் செய்வது போல. ஒரு நாள் என் தந்தை எனக்கு அருகே நின்று கனிவாகச் சொன்னார், என் மகனே, மனதாலே தொழ வேண்டும் என்று. அவர் சொற்கள் என் ஆன்மாவில் விளக்கேற்ற இதயம் ஒளிர்ந்தது. அல்லாவே, அந்நாள் தொட்டு உன்னை தொழுகிறேன் பெருமையோடு. கொஞ்சமாய் தலை சாய்த்து ருக்கு என் இறைவனை ஆழ் மனதில் சுமந்தவாறு, இன்னும் கொஞ்சம் குனிந்தொரு சுஜூது, முடிவிலா அவன் அருளை இறைஞ்சியவாறு. அல்லாஹ்வே, எல்லைகள் இல்லாமல் உன் அருள் பொழிகின்றாய். ஆசை எனக்கொன்றே சுஜூத் உனக்காக செய்வதற்கே. ஆசை எனக்கொன்றே என் நெற்றி நிலம் பதித்தொரு சுஜூத் உனக்காக செய்வதற்கே. இப்படி அற்புதமான உணர்ச்சிபூர்வமான உள்ளத்தை தொடக்கூடிய கவிதை வரிகள் இவை. எத்தனையோ பயான்கள் சொல்லாத செய்திகளை, விரிவுரைகள் சொல்லாத செய்திகளை சகோதரர் இர்ஃபானுடைய இந்த கவிதை வரிகள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஹைர், குறிப்பாக எமது இளைய தலைமுறையினருக்கு இன்றைய வாழ்க்கையோட குறிக்கோளை சரியாக புரிஞ்சு கொள்ளாமல் இந்த நவநாகரிகத்துக்கு பின்னால் போகிற, அனாச்சாரங்களுக்கு பின்னால் போகிற, ஒழுக்க சீர்கேடுகளுக்கு பின்னால் போகிற, வாழ்க்கையுடைய லட்சியத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் திசை தெரியாமல் போய்கொண்டிருக்கிற இந்த காலத்து இளைஞர்கள் யுவதிகளுக்கு நீங்கள் சொல்கிற ஏதாவது சொல்ல விரும்புகிற விசேஷமான செய்திகள் இருக்குதா?
அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த இவ்வளோ இந்த பாக்கியங்கள் அவைகளை வச்சு இப்போ அதை எல்லாம் புறக்கணித்து சில இளைஞர்கள் யுவதிகள் பிழையான வழிகளிலே சென்று வருகிறார்கள். நான் அதிகம் அதிகம் இந்த பத்திரிகைகளிலும் இந்த ஃபேஸ்புக்கிலே வாசிக்கிறேன். இப்போ இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த இள வயதில் இளம் பருவத்தில் இவ்வளோ நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய அந்த மனத்துடிப்பும் அந்த ஆர்வம் எல்லாம் இருக்கிற நேரத்தில் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டல் கீழே தனது திறமைகளை அறிஞ்சு இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவன் ஒரு யூனிக் பிளெஸிங் கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் இருக்கிற அதை என்னன்னு அறிஞ்சு கொள்றதுல இருக்குது. சில நேரம் அது தான் தனக்குள் இருக்கிறத தான் அறியாமல் இருக்கலாம். இப்போ சுற்றி வர இருக்கக்கூடிய நண்பர்களோ குடும்பத்தார்களோ அதை காட்டி அதை ஊக்குவித்து ஒரு
அதான் ஒவ்வொருவரிடமும் ஒரு தனிச்சிறப்பு, ஒரு ஒரு தனித்துவமான பண்பு, ஒரு ஆற்றல், திறமை இருக்கும்.
இருக்கு இருக்கு
அதனை அவரால் சில போது அடையாளம் கண்டுகொள்ள முடியாமல் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அவரிடம் இருக்கிற அந்த தனித்துவமான ஆற்றலை, திறமையை அவருக்கு எடுத்துக்காட்டி, சுட்டிக்காட்டி அந்த வகையில் அவரை வழிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறார்.
அடுத்தது எவ்வாறு இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில் ஒரு இலட்சியம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதை வச்சு இப்போ அதை அடைய அடையிறதுக்கு தன்னால் வேண்டிய எல்லா முயற்சிகளையும் எடுத்து செயற்பட அடுத்து நாளைக்கு வரைக்கும் நினைக்கிறேன் வெற்றி பெற இந்த உலகத்தில் நினைக்கிறேன்.
கடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் படுத்த படுக்கையில் இருக்கிறார், கட்டிலோடு இருக்கிறார். ஆயினும் இத்தகைய ஒரு சூழ்நிலையிலும் ஒரு இளைஞரான அவர் மிகவும் பொறுமை காக்கிறார், மிகவும் முதிர்ச்சியோடு நடந்து கொள்கிறார். மாத்திரமல்ல, சாதனைகள் கூட படைத்திருக்கிறார். படுத்த படுக்கை இருந்தவாறே படிக்கிறார், வாசிக்கிறார், எழுதுகிறார், ரெண்டு நூல்களை கூட வெளியிட்டிருக்கிறார். உங்களுடைய மகனுடைய இந்த தன்மைகளை பற்றி, பண்புகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மையாக அது ஒரு நான் எனக்கு அப்படி ஒரு பிள்ளை இருக்கிறது பற்றி நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் நான் உலகிலே பல பெற்றாரோடு இதை பற்றி பேசியிருக்கிறேன். குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளை பற்றி நிறைய புகார் செய்கிறார்கள். எந்த விதமான ஒத்துழைப்பும் வழங்குவதில்லை, வீணாக சண்டையிடுகிறார்கள், சத்தம் போடுகிறார்கள், விரக்தி அடைகிறார்கள். ஆனால் ஒரு ஒரு அமெரிக்க தாய் என்னுடைய மகனுடைய நிலைமையை கேட்டதற்கு பிறகு அழத் தொடங்கிவிட்டார். ஏனெண்டா இப்படியெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதே என்று சொல்லி, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அப்படி மிக கஷ்டமாக இருக்குது. இதற்கு ஒரு காரணம் எங்களுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த குடும்ப பிணைப்புகள். இப்போ என்னுடைய பிள்ளைக்கு எப்போதும் என்னுடைய தாய், என்னுடைய சகோதரர்கள், சகோதரிகள், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் வந்து கதைத்து அவர்களோடு இந்த உறவாடி அவர்களுடைய மனதை தைரியப்படுத்துகிறார்கள். அங்கே எல்லாம் அதிகமாக வெளிநாடுகளில் எல்லாம் ஏற்பட்டிருக்கிற நிலைமை, இந்த நோய் ஏற்பட்டால் தந்தை தாயை விட்டு விட்டு போய்விடுகிறார்கள். அதிகமாக தனித்தாய்மார் தான் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த நோய் தாயிலிருந்து வருகிறது. தாய் தான் கா காவியாக இருக்கிறார். தந்தைக்கு நோய் த தந்தைக்கு நோய் இருந்தால் அந்த தந்தை இனப்பெருக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுவதில்லை என்ற இறம் இளம் வயதில் இறந்துடுவாங்க. தாய் தான் காவியாக இருந்து இந்த நோயை கொண்டு வருவதனால பெரும்பாலான சமூகங்கள், இலங்கையில் கூட நான் எத்தனையோ கண்டேன், தாயை தனிமையாக விட்டுட்டு தந்தை போய் விடுகிறார், இது முன்னால் ஏற்பட்டது என்று சொல்லி குறிப்பிட்டு.
இந்த நோயை பற்றி நீங்கள் நிறைய அறிந்து வைத்திருக்கிறீர்கள், படித்திருக்கிறீர்கள். மாத்திரமல்ல, இந்த நோய் தொடர்பான மாநாடுகள், இந்த நோய் தொடர்பான ஆய்வு கருத்தரங்குகளில் கூட நீங்கள் சர்வதேச மட்டத்திலே பங்கேற்றிருக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இது பற்றி சொல்ல முடியுமா?
ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் முதன்முறையாக நான் இன்டர்நெட்டில் இந்த இது சம்பந்தமான ஒரு சங்கத்தோட பதிவு செய்ததினால அந்த ஆண்டில் ஒல்லாந்து நாட்டில் ரொட்டர்டாம் நகரில் நடைபெற்ற ஐரோப்பிய மாநாட்டில் நாம் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக நான் அமெரிக்காவில் நடக்கிற வருடாந்த மாநாடுகள் பதினாலில் கலந்து கொண்டிருக்கிறேன். அவை ஒவ்வொரு முறையும் நாலு நாட்கள் அந்த மாநாடு நடைபெறும். உலகம் முழுக்க இருக்கிற விஞ்ஞானிகள், இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்கிற ஆராய்வாளர்கள், மருந்து தயாரிப்பாளர்கள் எல்லோரும் வருவார்கள். அதனால் அவர்களோடு கலந்துரையாடி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஐரோப்பாவில் ரெண்டு மாநாடுகளில், இந்தியாவில் ரெண்டு மாநாடுகளில், அமெரிக்காவில் பதினாலு மாநாடுகளில் நான் கலந்து கொண்டு நிறைய இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த அறிவை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குது. நாங்கள் இங்கே ஒரு அமைப்பை அமைத்து பெற்றார்களுக்கு இதை பற்றி விளக்கத்தை கொடுப்பதற்கு முயற்சித்து கொண்டிருக்கிறோம்.
இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கை இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய பெற்றோரை அழைத்து ஒரு மாநாட்டை அல்லது ஒரு கருத்தரங்கை இலங்கையில் நடாத்துவது பற்றி நீங்கள் உத்தேசித்திருப்பதாக அறி அறிகின்றோம்.
ஓ, பெற்றாருக்கு இந்த நோயை பற்றி சரியான விளக்கம் இல்லை. அதனால் பல்வேறு விதமான இந்த வைத்திய நாட்டு வைத்திய முறைகளை நாடுகிறார்கள். அதால் எந்த லாபமும் கிடைப்பதில்லை. பிள்ளைகளுக்கு வீண் வதையை தவிர, அடுத்தது வீண் செலவை தவிர. அதனால் இந்த அவர்களுக்கு இந்த நோயுள்ள பிள்ளைகளை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று சரியான விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அடுத்தது, இந்த பிள்ளைகள் சராசரியாக பதினேழு பதினெட்டு வயதாகும்போது மரணம் அடைகிறார்கள். காரணம், அந்த காலமாகும்போது அவர்களுடைய சுவாச பிரச்சனை ஏற்பட்டு நிமோனியா நோய் ஏற்படுகிறது. நிமோனியா தடுமல் வந்து அது நிமோனியாவாக மாறினால் அவர் அவர்களுக்கு மரணம் தான் ஏற்படுகிறது. பெரும்பாலான பிள்ளைகள், எனக்கு நான் இதுவரையும் ஒரு ஆறு மரணத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன், எல்லாம் நிமோனியாவினால் தான் இறந்திருக்கிறார்கள். அது தவிர இதய தசையும் ஒரு தசை, இதெல்லாம் இந்த நோய் தசையைத்தான் பாதிக்குது. எனவே இதய கோளாறுனாலும் இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நோயை பற்றி சரியான விளக்கம், இது அவர்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி. மாஷா அல்லாஹ், என்னுடைய மகனுக்கு முப்பத்தி மூணு வயது. நான் அதை அறிந்திருந்ததினாலும் அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகவும் அவருக்கு இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எனவே அந்த நன்மை எல்லோருக்கும் போக வேண்டும், அந்த அறிவு எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கம்.
ஸோ இர்ஃபான் அவர்களே, இன்னும் சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன், அல்லது உங்களிடமிருந்து இன்னும் சில விளக்கங்களை விவரங்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களது குடும்பத்தாரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? குறிப்பாக உங்களது பெற்றோரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பது பற்றி சொல்ல முடியும்?
எமது பெற்றார் அல்லாஹ் தாலா எனது பெற்றார்களை நினைக்கிறேன் விசேஷமாக தெரிவு செய்திருக்கிறார்கள் தெரிவு செய்திருக்கிறார். இப்படி ஒரு அவருடைய சோதனைகளை குறித்து அவர்களுடைய பொறுமை, தக்குவா, அவர் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை எவ்வளவாக இருக்க இருக்கின்றதை பரிசிப்பதற்காக எனது பெற்றோர்கள் அவ்வளவு நினைக்கிறேன் அல்லாஹ் தாலாவுடைய அருளை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு நினைக்கிறேன் ஒரு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பாக்கியமாக இருக்க வரும். அதுக்கு வரைக்கும் நம்மளும் என்ன நோய் நோய் இது தவிர வேறு பேர் என்ன மூத்த சகோதரருடைய வந்த அவருடைய ஏற்பட்ட திடீராக ஏற்பட்ட நோய், அவருடைய இழப்பு, அது இல்லாமல் இவர் ப பல்வேறு கஷ்டங்களை தாங்கி இது தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுமை என பெற்றோர்களுக்கு அல்லாஹ் அருளிருக்கிறார்.
பாரக்கல்லாஹு ஃபீஹிம், அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்யட்டும். அவங்களுடைய தாயாருக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும், மேலான சோன பதவியை கொடுக்கட்டும். அவங்களோட வாப்பாவுக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும், நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும். சமூகத்துக்காக தொடர்ந்தும் பணி செய்யக்கூடிய அந்த உள உறுதியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு வழங்கி அருளட்டும். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்வோம்.
அல்லாஹ் கொடுத்த அறிவாற்றலை வைத்து விஞ்ஞானிகள், மருத்துவ மேதைகள் இந்த நோய்க்கான பல சிகிச்சை முறைகளை அல்லது மருந்துகளை கண்டறிந்து வருகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இது பற்றிய ஒரு விளக்கத்தை தந்தால் பயனுள்ளதாக இருக்கும்.
நான் நான் இந்த கடந்த ரமலானின் போது நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக. அப்போது பெரும் சந்தோஷமான செய்தியாக இருந்தது. ஏனென்றால் நிறைய மருந்துகள் இப்போது தயார் நிலையில் இருக்கின்றன. அதில் ஒரு மருந்து இப்போ ஏற்கனவே விற்பனைக்குரிய அனுமதியை பெற்றிருக்கு ஐரோப்பாவில், அமெரிக்காவில் இன்னும் கிடைக்கல. டலூரன் என்ற ஒரு மருந்து, அது இவருக்கு சரி வராது. இதுலேயும் எத்தனையோ வித்தியாசமான பிரிவுகள் இருக்குது. ஏன்னா இந்த இந்த ஜீன், இந்த டிஸ்ட்ரோஃபின் என்று சொல்கிற இந்த புரோட்டீன், இது நடந்திருக்கு இந்த நோயிலே எனக்கு பிரதான காரணம் என்றால் தசையோட செயல்பாட்டுக்கு தேவையான ஒரு புரதம் இருக்குது, டிஸ்ட்ரோஃபின் என்று. அந்த டிஸ்ட்ரோஃபினை உருவாக்குறதுக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த பரம்பரை அலகுல தான் இந்த பிரச்சனை இருக்குது. அந்த டிஸ்ட்ரோஃபின் புரோட்டீன் இல்லாமல் போகிறதுனால தான் தசையெல்லாம் வீக்காக தொடங்குது. இவங்களுக்கு எலும்புலையோ நரம்புலையோ ஒரு பிரச்சனையும் இல்லை, இவங்களுக்கு பிரச்சனை இருக்குது தசையில் தான். இந்த தசையிட பிர இந்த இதுக்கு இவரை பொறுத்தளவில் அந்த மருந்து சரி வராது. ஆனால் இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு மருந்துகள் இப்போது தயார் நிலையில் அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்குது, ஆய்வு கட்டங்களில். இன்னும் ரெண்டு மூணு வருடங்களில் இந்த மருந்துகள் வந்துடும். ஆனால் எது வந்தாலும் என்னுடைய மகனுக்கு அது ப எந்த அளவுக்கு பயனளிக்கும்னு நான் நினைக்கல. ஆனால் இந்த இளம் வயது பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க இலங்கையில், அவங்களுக்கெல்லாம் அது பெரிய அந்த ஒரு நல்ல முறையில் பழைய நிலைக்கே திரும்பாவிட்டாலும் ஓரளவுக்கு இந்த நோயின் முன்னேற்றத்தை அந்த இது மோசமாவதை தடுப்பதற்காவது அது உதவும் என்பதில் நம்பிக்கை இருக்குது. இந்த நோய்க்கு மருந்து தயாரிப்பதற்கு எந்த மருந்து கம்பெனியும் முன்வரவில்லை. ஏனெண்டா இதை இது இந்த நோய்களை சொல்லுவாங்க அனாதை நோய்கள்னு சொல்லி, ஓஃபன் டிசீசஸ் என்று. ஏனெண்டா இந்த நோய்க்கு மருந்து தயாரித்தால் விற்பனை செய்து லாபம் சம்பாதிக்க முடியாது, ஆய்வுக்கு செலவழிக்கிற செலவு பெருஞ்செலவு. அப்போ அதனால் என்ன செய்தோம்னா எங்களோட பெற்றார் அமைப்புகள் தான் இலங்கையில் இல்லை என்றாலும் மற்ற நாடுகளில் வச்சு குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள பெற்றார் அமைப்புகள் கா பணம் சேகரித்து அதை நிதி சேகரித்து அந்த நிதியை மருந்து கம்பெனிகளுக்கு கொடுத்து நீங்கள் ஆராய்ச்சி செய்யுங்க, அந்த ஆர ஆய்வுக்காக பணம் கொடுத்தது பெற்றார் தான் கொடுத்து ஆய்வு ஆய்வு செய்ய வைத்து செய்தாங்க. கிளாக்ஸோ போன்ற கம்பெனிகள் அவங்களுடைய தர்ம பண தர்ம நிதியின் ஒரு பகுதியை இதுக்கு ஒதுக்கி இந்த மருந்துகளை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்காலத்தில் பெரும்பான்மையான ஜ பரம்பரை அளவு நோய்களுக்கு இந்த மருந்துகள் வெற்றிகரமான சிகிச்சையாக அமையலாம். அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்தால் மனிதனுக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
ஹைரன், உண்மையில் உங்களையும் உங்களது மகனையும் பார்க்கின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் தான் எமது நினைவுக்கு வருகிறது. அது எனக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய விவகாரங்கள் அனைத்தும் அற்புதமானவை, ஆச்சரியமானவை, ப பலரால் புரிந்து கொள்ள முடியாதவை. ஒரு மூமினுக்கு வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் வந்தால் அவன் பொறுமை காக்கிறான். அவனுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்கிறான். எந்த நிலை வந்தாலும் அது அவனுக்கு நல்லதாகவே ஹைரானதாகவே முடிகிறது. கஷ்ட நஷ்டம் வந்தால் சபரோடு நடந்து கொள்கிறான். வாழ்க்கையில் சுகம் வந்தால் அவன் சுக்குரோடு நடந்து கொள்கிறான். இந்த வகையில் ஒரு மூமினுடைய வாழ்க்கையே சந்தோஷமானதாக ஹைரானதாக அமைந்து விடுகிறது என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் உங்களுக்கு மிகவும் பொரு பொருத்தமாக பொருந்தக்கூடிய வகையில் அமைகிறது என்று நான் நம்புகிறேன். இதனை ஒரு சுமையாக, இந்த மகனுடைய நோயை ஏன் அந்த மகனையே ஒரு சுமையாக பார்க்காமல் ஒரு சுகமாக சுபமாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு பிரதானமான காரணம் உங்களுடைய ஆழமான இறை நம்பிக்கை, முதிர்ச்சியான பார்வை, அந்த பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை, தூர நோக்கு வாழ்வு பற்றிய தெளிவான பார்வை, இவைதான் பிரதானமான காரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்த வேண்டும். உங்களது அறிவுக்கூடாக அனுபவத்துக்கூடாக இந்த சமூகத்துக்கு நன்மைகள் தொடர்ந்தும் கிட்ட வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த நேர்காணலிலே கலந்து கொண்டு பயனுள்ள கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்யலாம் என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி நேயர்களே, மற்றுமோர் இவர்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். விடைபெறுவதற்கு முன்னால் உங்களது நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்களை நாம் எதிர்பார்க்கின்றோம். எமது இணையதளத்துக்கூடாக அல்லது முகநூல் ஃபேஸ்புக் பக்கத்துக்கூடாக உங்களது பின்னூட்டல்களை, கருத்துக்களை எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Knowledge Box, the value-based media network.